ஹாய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லிமலையில் ஃப்ரெஷ்ஷாக விளையக்கூட விளையக்கூட பாறையில் விளையக்கூடிய மொடவாட்டுக்கால் கிழங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக இந்த தோல் எல்லாமே நம்ம க்ளீனாக சுத்தமாக எடுத்துடணுங்க. இந்த மாதிரி ஒயிட்டாக வர மாதிரி இந்த மாதிரி எடுத்துடணும். இந்த மாதிரி க்ளீனாக எடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு ஒன் வீக் இதை வந்து பார்த்திங்கன்னா நிழல்ல தான் வந்து நம்ம வந்து காய வைக்கணும். வெயிலில் போட்டோம்னா தன்மை இதோட தன்மை எல்லாமே வந்துட்டு நமக்கு இதாகிடும். நமக்கு வந்துட்டு கிடைக்காது. அந்த சத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூ மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், பேக் பெயின், சளி, இருமல் இந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்துட்டு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் ஒரு த்ரீ டேஸாவது எடுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கணும். அந்த ஜூஸ் வந்து சூப் வந்துட்டு மொடவாட்டுக்கால் சூப் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸாவது நீங்கள் ஒரு ஃபோர் டேஸ் த்ரீ டேஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி, ஒரு ஹெல்த்தினா டீ எல்லாம் குடிச்சு குடிச்சு தானே இருந்துட்டு இருக்கோம். அதனால வந்து ஹெல்த்தியானது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கீங்க. ஆர்டர் போட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் வீக் ஆகும் எனக்கு ப்ராசஸ் முடிகிறதுக்கு வந்துட்டு. இந்த ஒன் வீக் வந்து ஒன் வீக் கழிச்சு தான் வந்துட்டு இது எல்லாமே க்ளீனாக நான் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி காய வச்சு சூப் பொடியாக தயார் பண்ணுறதுக்கே எனக்கு வந்துட்டு ஒன் வீக் மேலே ஆகிடும். அதுக்கு வாட்டி நீங்கள் ஆர்டர் போட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து எனக்கு வந்து நான் கொரியரில் அனுப்பிச்சிருவேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழையில் வந்துட்டு நமக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து காய மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு டிலே ஆகுது. நீங்கள் எல்லோரும் ஃபோன் பண்ணி நீங்கள் நிறையா பேர் கேட்குறீங்க, ஏங்க மேடம் இன்னும் கொரியர் அனுப்பாத இருக்கீங்கன்னு. எனக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நமக்கு வந்து டைம் ஆகிட்டு இருக்குது. நமக்கு இப்போ ஒரிஜினலான கிண கிழங்கு வேணும் அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் வாங்க வேண்டியது இருக்கும். இப்போ மழையில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு அந்த பாறையிலலாம் போயிட்டு நமக்கு எடுக்க முடியாது. ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும். உள்ளுக்கு வந்துட்டு பூச்சி அது இதெல்லாம் நிறையா இருக்கும். அதனால நமக்கு எடுக்க முடியாது. அது அதனாலே எனக்கு கொஞ்சம் ப்ராசஸிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகுங்க. இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணும், என்னோட பொருள்லாம் உங்களுக்கு வேணும்னா நமக்கு வந்து லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். என்னோடய வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா அது அதை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய பொருள் எல்லாமே வந்துட்டு அதிலே இருக்கும். என்னென்ன பொருள் உங்களுக்கு வேணுன்றவங்க வந்துட்டு என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கொல்லிமலையில் விளைய விளையிற பொருளை வச்சு மட்டும் நாங்கள் ப பண்ணி கொடுக்குறோங்க. வீடியோக்கு வந்து வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தாலே தெரியும் நாங்கள் என்னென்ன பொருள் போட்டுட்ருக்கோன்ட்டு. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை தொடர்பு கொண்டு என்னோடய பொருளெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் அடியில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுலேயும் நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.